வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் கனடாவை உலுக்கிய ஒரு கொலை சம்பவத்தினுடைய கொலை குற்றவாளிகள் அதிரடியாக தேடி கண்டுபிடிக்கப்பட்டு பலத்த நீண்ட நாள் தொடர் விசாரணைகளினூடாக O P P police, Ontario provincial police மற்றும் வெவ்வேறு இன்னும் ஒரு நாட்டினுடைய போலீஸ் உதவிகளோடு இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் நடைபெற்ற கொலைக்கு இப்பொழுதுதான் சந்தேக நபர்கள் அனைவரும் அனைவரும் அதாவது முதல் போன வருடம் கொஞ்சம் பேர் கைது செய்யப்பட்டவர், இந்த மூன்றாவது நபர் பாருங்கள் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர் அதிரடியாகவும் கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளிகளினுடைய பின்புலத்தை ஆராய்கின்ற பொழுதும் எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. ஒரு அதிர்ச்சியூட்டும் அந்த ஒன்டாரியோ லண்டன் லண்டன் ஒன்டாரியோ பகுதியில் வசித்து வந்த அவருடைய மரணம் ஏன் கொலையாக மாறியது, கொலை ஏன் நிகழ்ந்தது, ஏன் நிகழ்த்தினார்கள் என்ற அந்த காரணத்தை கேட்டால் நீங்கள் அதிர்ந்து விடுவீர்கள். அதைவிட இதை எங்கே எங்கே இருந்து வந்து செய்தார்கள், எப்படி செய்தார்கள், எப்படி தப்பித்தார்கள் என்ற விடயத்தையும் இவர்கள் எப்படியானவர்கள் என்ற இந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு முதல் இந்த யூடியூப் தளத்துக்குள்ள சென்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு வேறு நல்ல தகவல்களும் கிடைக்கும், வெவ்வேறு நாடுகளில் நடக்கின்ற தகவல்களும் கிடைக்கும். பாருங்கள், உடனடியாகவே பதிவுக்கு போவோம். லண்டன் ஒன்டாரியோவை வந்து உலுக்கிய ஒரு கொலை சம்பவம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெற்றது. என்ன நடந்தது என்றது சம்பவத்தை ஒரு நடந்த கதை மாதிரியே விவரித்துக் கொண்டு போறேன், பார்த்துக் கொள்ளுங்கள், மற்றவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். லண்டன் ஒன்டாரியோவில் ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் வந்து ஹரி ஹவுஸ், அதாவது கரி ஹவுஸ் என்ற நாமத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றை இந்தியன் கசினோ அதை நடத்தி கொண்டு வரார். இந்தியன் சாப்பாடுகளை கொடுக்குற ஒரு உணவகத்தை லண்டன் ஒன்டாரியோ பகுதியில் யார் நடத்துகிறார்? நாற்பத்தி நாலு வயதான ஷாரிப் ரஹ்மான் அவர்கள் நடத்தி வருகிறார். இவருக்கு ஒரு நல்ல அழகிய மனைவியும் ஒரு அழகிய மகளும் உள்ள ஒரு குடும்பம். அவர் அந்த குடும்பத்தையும் பார்த்து கொண்டு அந்த சிறு குடும்பத்துக்காக தன் தன் முயற்சியில வருமானம் முதலிட்டு இந்த கரி ஹவுஸை வந்து நடத்தி கொண்டு வருகிறார். நல்ல வருமானம் அங்கே போகின்றது, அங்கே திறந்து நடத்தி கொண்டு வருகின்றார். பல வாடிக்கையாளர்கள் வருகின்றார்கள். ஓகே, இப்படி இது நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த கொலை குற்றவாளிகள் சந்தேக நபர்கள் என்னத்துக்கு இதோட சம்பந்தப்படுது இந்த கொலையோட என்றதை பாருங்கள். இப்படி அவற்றை கடை நல்ல வடிவா வளமை போலவே நடந்து வருகின்றது. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு வியாழக்கிழமை நள்ளிரவாகின்றது. அதாவது கடை சாத்துகின்ற நேரம் வருகின்றது. ஹரி ஹவுஸ் அவருடைய கடைக்கு மூன்று நபர்கள் வருகின்றார்கள். சிசிடிவி கேமராவிலே பதிவாகின்றது. அவர்கள் உள்ளே வருகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், உள்ளே வந்து ஆர்டர் செய்கிறார்கள், மதுபானம் அருந்துகிறார்கள், அங்கே இருக்கிற உணவு பண்டங்களையும் ஆர்டர் செய்து அள்ளுகொள்ளையாக சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு டாலருக்கு இடையில வந்து பில்லும் வருகின்றது.
அப்ப அந்த பில்லை அவர் அந்த கடை உரிமையாளர் தான் அந்த கஷ்டப்பட்டு அதுக்கு நின்று கன மணித்தியாலங்களை செலவழித்து உழைச்சு தன்னுடைய மனைவி பிள்ளைகளை முன்னேற்ற வேண்டும் என்றுதான் அதுக்குள்ளே நின்று உழன்று கொண்டிருக்கின்றார். ஆர் இந்த சாரிப் ரஹ்மான் என்ற நாற்பத்தி நாலு வயது அந்த கடை முதலாளி. அவர் என்ன செய்கின்றார் என்றால், கடைசியா இவரெல்லாம் முடியுது, எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பில்லை கொண்டே கொடுக்கின்றார். அந்த மூன்று நபர்களும் வந்து பில்லை பார்த்து விட்டார்கள். பார்த்துவிட்டு நாங்கள் பே பண்ண மாட்டோம் என்று வாக்குவாதத்திலே ஈடுபடுகிறார்கள். அப்ப நாங்கள் பே பண்ண மாட்டோம், அவர்கள் தான் சாப்பிட்டார்கள், அவர்கள் தான் குடித்தார்கள், அதற்குரிய சாட்சிகள் இருக்கின்றது, பே பண்ண மாட்டோம் என்று சொன்னவுடன், இல்லை, இது நாங்கள் இந்த உணவகத்திலே அப்படி செய்ய முடியாது, தாருங்கள் பணத்தை, அல்லது நாங்கள் போலீசாருக்கு அறிவிப்போம் என்று அவர் வழமையாகவே அப்படித்தான் நடப்பதுண்டு கனடாவிலே, பில் பே பண்ணாட்டிக்கு போலீஸுக்கு தான் அறிவிப்பார்கள். அந்த வாதத்தில் அவர் அப்படி சொல்லியிருக்கின்றார். உடனே கோபம் கொண்ட அவர்கள் அவனை அந்த அவர் அந்த மூன்று பேரும் இணைந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், கோபத்திலே முதலே மதுபோதையிலே இருந்தவர்கள் கோபத்திலே எழும்பி அப்படி தடால் புடாலாக ஓங்கி உதைந்தார்கள், அடித்தார்கள். அந்த ஒரு உதையிலேயே சாரிப் ரஹ்மான் தூக்கி வீசப்பட்டு மண்டையிலே அடிபட்ட காயங்களோடு கிடந்தார். இவர்கள் உடனடியாக கதவுகளை திறந்து வெளியேறிவிட்டார்கள். சிசிடிவி கேமராவிலே காட்சி பதிவாகிறது. ஆனால் உருவங்கள் முகங்கள் தெளிவில்லாமல் இருந்திருக்கிறது. இவர்கள் ஓடிவிட்டார்கள், ஓடி தப்பித்து விட்டார்கள். இந்த மூன்று நபர்களும் தப்பித்து விட்டார்கள். ஆகவே இந்த இவரை வந்து கண்டெடுத்தவர்கள் உடனடியாக ஆசுபத்திரிக்கு அனுப்பினார். ஆம்புலன்ஸில் எடுத்து ஆசுபத்திரியில் அனுமதிக்கப்பட்ட பிறகு அவர் துரதிருஷ்டவசமாக இறப்பு இறப்ப அகால மரணம் அடைகின்றார். இதால இவர்கள் உதைந்ததால ஓடி போய் அடிபட்டு மண்டை அடிபட்டு இரத்த கசிவுகளால இறந்து போகின்றார். இந்த இறப்பு அந்த பகுதியிலே இருக்கிற இந்திய வம்சாவளி மக்களையும் மற்றது இந்த இந்த பகுதியில் இருக்கிற மக்களையும் வேறு பிராந்திய மக்களையும், பெரும்பாலும் இவர் இந்திய வம்சாவளியோடு ஒப்பிடாமல் பாகிஸ்தானிய வம்சாவளி கிளப்புகளும் இதில் இருக்கிறது. எல்லா மக்களும் சேர்ந்து இந்த நீதிக்காக அதிர்ந்து போய் கடைக்கு முன்னாலே வந்து போராட்டத்திலே ஈடுபடுகிறார்கள். நீதி வேண்டும், எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேண்டும் என்று அத்தனை குடும்பங்களும் அதிர்ச்சியூட்டி, ஏனென்றால் அவர்கள் ஒரு சிறு சமூகமாக வாழ்ந்தவர்கள் இப்படி முதலிட்டு உழைத்து நன்ற வடிவாக வாருகிறார்கள். இப்படி ஒரு கொலை அதிர்ச்சியாக நடந்து விட்டது என்று ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. போலீசார் வந்து துரித விசாரணைகளை முன்னெடுத்தார்கள். வெவ்வேறு நபர்கள் அங்கே வர வாடிக்கையாளர்கள்லாம் ஒரு பூங்கொத்துக்களை கொண்டு கடைக்கு முன்னால் வைத்து போய் அழுகின்ற காட்சிகளும் அங்கே பதிவாகியது. தொடர் விசாரணை நடந்தது நடந்தது ஆனால் தேடி பிடிக்க முடியவில்லை இந்த குற்றவாளிகளை. எங்கே போனார்கள்? யார்? சிசிடிவி இருக்கின்றது, போகிறார்கள். ஆனால் அந்த முகத்தை அவர்களால் சரியாக பிடித்து யார் நபர்கள் என்று பிடிக்க முடியவில்லை. துரித ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் நடைபெற்ற இந்த கொலை குற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் தான் அந்த நபர்களை முழுமையாக பிடிக்க முடிந்திருக்கிறது. பாருங்கள், ரெண்டு வருஷம் இழுபறியில போயிருக்குது. அதிலேயே முதல் ரெண்டு பேரை பிடிச்சாச்சு. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு பேரை பிடிச்சாச்சு. கடைசியால எங்க துரித விசாரணையில கனடா போலீசார் வேறு போலீசாருடையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பிடித்து இப்பொழுது அவர்களுக்கு தண்டனைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன இந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம் என்றா, இந்த மூன்று பேருமே ஒரு ஆள் மகன், தகப்பன், அங்கிள், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை ஒரு நண்பர்கள் வந்து அவரை உதைந்து அன்பைட் பண்ணாம உதைந்து விட்டு போகவில்லை, ஓடி போகவில்லை, கொலை செய்து விட்டு. ஒருவர் மகன், அவர் தகப்பன், அவருடைய உறவு முறை அங்கிள், மாமனார், இந்த மூன்று பேரும் பாருங்கள். இன்னும் அதிர்ச்சியுடையவர்கள். ஒருவர் ரொபர்ட் இவன்ஸ், வயது இருபத்தைந்து. அடுத்தவர் ரொபர்ட் புஷ்பை இவன்ஸ் நாற்பத்தி ஏழு. அடுத்தவர் வயரி இவன்ஸ். பாருங்கள், குடும்பம் இவன்ஸ், இவன்ஸ்ல முடியுது, அவருக்கு ஐம்பத்தி நாலு. இந்த இவர்கள் மட்டும், இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் ஒரே குடும்பம். அப்பா பிழை, மகன் பிழை விட்டு அப்பா தட்டி கேட்கணும், அப்பா பிழை விட்டு அந்த தாய்மாமன் தட்டி கேட்டிருக்கணும். ஒன்றுமே இல்லை, மூன்று பேரும் மூர்க்கத்தனமாக அவரை தாக்கி இறப்புக்குள்ளாகி விட்டு ஓடியும் விட்டார்கள். ஓடிவிட்டு துரித விசாரணை பிடிக்க முடியல, துப்பு கிடைக்கவில்லை. சிசிடிவி இருந்தும் அவர்களுடைய அந்த நள்ளிரவில் முகம் தெளிவாக இருக்கவில்லை. தேடி திரிந்து தேடி திரிந்து பார்த்தால் பிடிபட்டது எப்படி என்று பார்த்தோம்டா, ஒரு புலன் விசாரணையில இவர்களை பிடிச்சு கொண்டு போயேக்க இவ யாரென்று பார்த்தோம்டா, ஸ்காட்லாந்து நாடு, பெரிய பிரித்தானியா, ஸ்காட்லாந்து, யூகேல ஒரு நாடாக இருக்கிற ஸ்காட்லாந்து, ஸ்காட்லாந்து நாட்டு பிரஜைகள் இவர்கள், யூகே சிட்டிசன்ஸ், யூகே சிட்டிசன்ஸ். அப்போ யூகேக்கெல்லாம் போய் புலன் விசாரணை நடந்திருக்கு. யூகே போலீஸோட எல்லாம் இணைந்து நடந்து இப்போ அவையில இதுக்குள்ள கனடாக்குள்ள கொண்டு வந்தாச்சு. ஆ இந்த புலன் விசாரணைக்கு இதில் மூன்று பேரும் அக த மகன், தகப்பன், மாமனார். மாமனாரைத்தான் கடைசியாக மட்டும் இப்போ ஒரு வருஷம் சென்றிருக்கு பிடிக்கிறது தேடி திரிஞ்சு. ஆ இவர்கள் ரெண்டு பேரையும் பிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒரு வருஷம் கடுமையாக புலன் விசாரணை தேவைப்பட்டிருக்கு. அப்புறம் கடைசியால் பிடிச்சது அக்டோபர் இருபத்தஞ்சு. என்ன இதுக்குள்ளேயும் உங்கள் எவ்வளவு மோசடி என்று பாருங்க. இங்கிலாந்து பிரஜைகள், ஆனால் வைத்திருந்தது இங்கிலாந்து பாஸ்போர்ட், ஆனால் பாஸ்போர்ட்ல போலி பெயர்கள். இவர்களுடைய பெயர் Robert Evans, Robert Busby Evans, Barry Evans. இவர்களில் ரெண்டு பேர் வந்து பேக்கான நேமை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது ஒருவர் மைக்கேல் என்றும் ஒருவர் ஜஸ்டின் என்ற. பாருங்கள், யூகே பாஸ்போர்ட்ல கூட கள்ள பெயரை யூஸ் பண்ணித்தான் இந்த யூகே பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி விசிட்ட விசாவில் கனடாக்கு வந்திருக்கணும். இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விசிட்ட விசாவில் இந்த கள்ள பேர் கொண்ட பாஸ்போர்ட்டை, யூகே பாஸ்போர்ட்டை, சிட்டிசன் பாஸ்போர்ட்டை கொண்டு விசிட்ட விசா அப்ளை பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கனடாக்கில் வந்திருக்கணும். வந்து வந்ததப்ப ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அப்போ விசிட்ட விசாண்டு ஆறு மாதம் தான் தங்கலாம். இவர்கள் நடத்துறது ஆகஸ்ட் இருபத்தி மூன்று. அப்போ நாள் இருக்குது. ஆகஸ்ட் தான் இந்த லண்டன் ஒன்டாரியோ ஹரி ஹவுஸுக்கு போய் அவரை வந்து தாக்கினது அன் அன்பெய்ட் பெயிலால். அப்போ அதுக்கு பிறகும் இவங்க இதுக்குலான் இருந்திருக்காங்க, திரிஞ்சிருக்காங்க. போலீஸ் வலையை விரிச்சாலும் கண்டுபிடிக்கல. இவங்கள் என்ன ஒர்க் தனியாக விசிட்டர் கேட்டகரி, ஒர்க் விசாவும் இல்லை. ஆனால் இந்த மூவரும் இந்த தெருக்களுக்கு தார் போடுற வேலைகளில் ஒரு கம்பெனியில் இயங்கி வேலை செய்து களவா வேலை செய்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். எப்படியோ புலன் விசாரணையில பிடிச்சு ஆக்களை கொண்டு வந்தாச்சு, பிடிச்சாச்சு. ரெண்டு பேர் ஒரு ஆளை பிடிச்சு பிறகு துருவினா தான் இவங்களோட கள்ள பாஸ்போர்ட் விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. பிரிட்டனுடைய போலீஸ் அதிகாரிகளுடைய உதவியோட ஒன்டாரியோவினுடைய போலீஸ் எடுத்த முன் நடவடிக்கைகள், கனடா போலீசார் எடுத்த முன் நடவடிக்கையில இப்ப மூன்று பேரும் கள்ளம் கல் கையும் களவுமா மாட்டுப்பட்டு கொண்டு வந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பதான் கொண்டு வந்தது, விசாரணைகள் நடைபெற்று தண்டனை இறுதியாக்கப்படும். அது பற்றிய விஷயங்களை பிறகு பார்ப்போம். பாருங்கள், ஒரு உலக வல்லரசு நாட்டினுடைய யூகே பாஸ்போர்ட்ல கள்ள பேரை பயன்படுத்துகிற அளவுக்கு அவர்கள் எவ்வளவு லீக்காக இருந்திருக்கிறார்கள். அந்த கள்ள பாஸ்போர்ட்டால கனடாவுக்குள்ள விசிட்ட விசாவில் வந்ததில் இந்த நாட்டின் சிஸ்டம் எப்படி இருந்திருக்கிறதை விமர்சிக்கிறார்கள். பிறகு விசா விசிட்ட விசாவில் வந்துட்டு ஒர்க் விசாவுக்கு மாத்தாம எப்படி திரிந்திருக்கிறார்கள், இவர்களை முதலே குற்றவாளிகளா என்று ஆராய்கிறார்கள். பிறகு வந்தும் அந்த ஒரு ஒரு சின்ன பில்லுக்காக நூற்றி ஒன்பது இருநூறு கனடியன் டாலருக்காக ஒருவரை அடித்துக் கொள்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. அவர்கள் ஸ்கொட்லாந்து நாட்டு பிரஜைகள். இப்பொழுது இதுக்குள்ளால் ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். இந்திய எதிர்ப்பு காரணமாகவோ அல்லது தெற்காசிய எதிர்ப்பு காரணமாக நடந்த கொலையா என்கின்றது எங்களுக்கு தெரியாது, நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். நாளொரு கணமும் பொழுதொரு மேனியுமாக கனடாவிலேயும் சரி, யூகேலேயும் சரி, அமெரிக்காவிலேயும் சரி இந்திய எதிர்ப்புகள் பதிவாகின்றன. அதை சொல்லிக் கொண்டு போனால் பதிவு நீண்டுவிடும். பல தாக்குதல் நடைபெறுகிறது. பெண்களை தாக்குகிறார்கள், ஆண்களை கண்டடங்களில் தா பூங்காக்களில் தாக்குகிறார்கள், போர்க்கொடி தொடுக்கிறார்கள். நிற பிரச்சனைகள் அங்கே இந்திய பிரச்சனை வந்துவிட்டது. இதனால் ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு ஆட்கள் மாதிரி இருக்கிறபடியா கனபேர் அடி வாங்கி கொண்டிருக்கிறோம், அடி வாங்க போயினோம். அதை பற்றி நாங்கள் வேறொரு பதிவினூடாக பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் இப்படியும் நடக்கிறது, கள்ள பாஸ்போர்ட்டில் வரையினம், அதையும் கண்டுகாம இங்கே எல்லாம் வரையினம், இப்படி எல்லாம் நடந்திருக்குது. விசிட்ட விசாவிலான் வந்திருக்கிறோம். முதலும் யூகேயில் இமிக்ரேஷன் மினிஸ்டரை கேள்வி கேட்ட எதிர்கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய எம்பி கேட்டிருந்தார், யூகேயிலே ஒரு சைல்டு அபியூஸ், ஒரு சிறு சிறு சிறுவரை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணிய குற்றவாளி யூகேயை அவர் ரெண்டு விசிட்ட விசாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதுக்குள்ள வந்தார் என்று கேள்வி தொடுத்திருந்தார். அந்த அளவுக்கு வீக்காக இருக்காண்டு. இப்போவும் கன பேர் விசிட்ட விசாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் கொடுத்ததுக்குள்ள எத்தனை பேர் வந்துச்சுனமோ தெரியாது. இனி கிரிமினல் ரெக்கார்டுகளை வந்து புரட்டி பார்க்க போயினமோ தெரியாது என்கிறதும் மேலதிக தகவல். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். அதுவரை தொடர்பில் இருங்கள். யூடியூப் தளத்துக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியையும் ஆட்டி எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். அதை விட எந்தெந்த சமூக ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கீங்களோ அதை ஈக்குவலாலையும் ஃபாலோ பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.